இயக்குனர் ராகுல் கபாலி இயக்கத்தில் சிக்ஸ்டி நைன் எம்எம் பிலிம் தயாரிப்பு நிறுவனம் தயாரித்திருக்கும் திரைப்படம் பயம் அறியா பிரம்மை. இதில் ஜேடி, குரு சோமசுந்தரம், ஹரிஷ் உத்தமன், ஜான் விஜய், சாய் பிரியங்கா ரூத், திவ்ய கணேஷ் மற்றும் பலர் நடித்துள்ளனர். பயமறியா பிரம்மை படத்தினுடைய பிரஸ் மீட் ஈவென்ட் சமீபத்துல நடந்திருக்கு.
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ரொம்ப நாளைக்கு அப்புறம், அதாவது கிட்டத்தட்ட ஒரு one and half years two இயர்ஸ்க்கு அப்புறமா எனக்கு இப்படி ஒரு மேடை. ஏன்னா கேங்ஸ் ஆஃப் மெட்ராஸ், இரவில் நிழல், அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் ஓடிடி வந்துடுச்சு. ஸோ ஓடிடியில் தான் பண்ண வேண்டியதாக போச்சு. அதுக்கப்புறமா ரொம்ப நாளைக்கு அப்புறமா தேட்டரில் ரிலீஸ் ஆகக்கூடிய படம் வந்து இதுதான். சந்தோஷமாக இருக்குது. உங்கள் எல்லாரையும் பார்த்தோன்னா கொஞ்சம் பதட்டமாகவும் இருக்குது. இந்த படம் இந்த படத்தை பற்றி சொல்லணுன்னா இது எனக்கு பெரிய எக்ஸ்பிரிமெண்ட்டுன்னு தான் நான் சொல்லுவேன். Because மற்ற படங்கள்லாம் வந்து கூப்பிட்டு கதை சொல்லி இதுதான் உங்கள் கேரக்டர் அப்படின்னு டைம் கொடுப்பாங்க. அண்ட் நிறைய விஷயங்கள் நம்மளுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. இங்கே அதெல்லாம் கிடையவே கிடையாது. முதல் நாள் கால் பண்ணார், இதுதான் கேரக்டர் உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொன்னார். எனக்கு பிடிச்சிருக்குன்னு சொன்னேன். நெக்ஸ்ட் டே போய் அதை நடிச்சு கொடுத்துட்டு வந்துட்டேன். அவ்வளோதான், இவ்வளோதான். இது ஒரு simple story. But the team team பற்றி சொல்லணுன்னா ரொம்ப ஜென்யூன்லி ரொம்ப சூப்பர்வான டீம். அண்ட் படம் எடுக்கிறது பெரிய விஷயமே கிடையாது. அதை கரெக்டான இடத்துல போய் சேர்க்கறது ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். அதுக்கு அவங்க எவ்வளோ ஸ்ட்ரகிள்ஸை வந்து கிராஸ் பண்ணி வந்திருக்காங்கன்றது வந்து எங்கள் டீம் மெம்பர்ஸ்க்கு தான் தெரியும். ஸோ அதுவும் இப்படி ஒரு கான்செப்ட், இது புதுசாக இருக்கனால நிறைய பேருக்கு புதுசாக இருக்கலாம், இது என்ன இது என்ன சொல்ல வராங்க அப்படின்ட்டு இருக்கலாம். ஸோ அதெல்லாம் தாண்டி ஒரு கரெக்டான இடத்துல வந்து சேர்க்கணும் அப்படிங்கிறதுல போராடி இந்த பொசிஷனுக்கு வந்திருக்கோம். ஸோ I am so happy இந்த மாதிரி ஒரு டீம் கூட ஒர்க் பண்ணதில். அண்ட் இது மாதிரி நிறைய படங்கள் அவங்க பண்ணணும், அவங்க டீம் கூட நிறைய ஒர்க் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன். அண்ட் நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து trailer and teaser and songs எல்லாமே பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நீங்கள் எழுதுறதுல தான் இருக்குது. கண்டிப்பாக கொஞ்சம் பாசிட்டிவாக எழுதுங்க. அண்ட் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். So thank you so much. வந்த அனைவருக்கும் மிக்க நன்றி. Thank you.
நாங்கள் ஷூட் போகிறதுக்கு ஒரு ஒன் இயர் முன்னாடியே வந்து நாங்கள் ரெண்டு பேரும் ஒர்க் பண்ணியிருந்தோம். நந்தா ப்ரோ, பிரவீன் ப்ரோ எல்லோரும் ஒரு ஷார்ட் ஃபிலிமில், அதுவும் எக்ஸ்பெரிமெண்டலான ஒரு ஷார்ட் ஃபிலிம் தான். ஸோ அதில் தான் இன்ட்ரோ ஆனோம், அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் ஆனோம், அப்புறம் ஸ்டோரி டிஸ்கஸ் பண்ணோம். ஒரு ஸ்டோரி இருக்குது பண்ணலாம் அப்படின்ட்டு ஒரு ஒரு ரேண்டமான ஒரு கான்வர்சேஷனில் தான் ஆரம்பிச்சிச்சு. முடிச்சிட்டோம், பண்ணி முடிச்சிட்டோம் ஒரு வழியாக. ஸோ எங்கள் கடமையை முடிச்சிட்டோம், உங்கள்கிட்ட கொண்டு வந்துட்டோம். உங்களோட வரவேற்பை பொறுத்து தான் எங்களோட அடுத்த படைப்புகள். Thank you.
பயமறியா பிரம்மை இந்த படம் பற்றி நிறையா சொல்லலாம். ஏன்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவில் இந்த படம் ஃபினிஷ் பண்ணோம். அதுக்கப்புறம் ரொம்ப ஸ்ட்ரகிள்க்கு அப்புறம் இந்த படம் ஜேடி ப்ரோ ஆகட்டும், ராகுல் அண்ணா ஆகட்டும், அந்த டீமே இது வரைக்கும் நான் பார்க்காத டீம். நான் அவ்வளோ பெரிய ஆள் இல்லை அப்படி சொல்லக்கூடாது, இல்லை சிம்பிளாக சொல்கிறேன். இது வரைக்கும் நான் பண்ண படத்தில் ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. ஏன்னா அவங்க எடுக்கிற சினிமா சினிமாட்டோகிராஃபி ஆங்கிளாக இருக்கட்டும், ராகுல் அண்ணா சொல்கிற ஒரு டிஃப்ரெண்ட்டாக அவர் ஸ்டோரி டெல்லிங் ஆகட்டும், கொஞ்சம் நடிக்கும் போதே எனக்கு கொஞ்சம் நர்வஸாக இருந்தது. எப்படி நம்ம பண்ண போகிறோம், இது கரெக்டாக வருமா, இல்லை நம்மளுக்கு கரெக்டாக நம்ம நடிக்க தெரியுமா, நம்ம அவ்வளோவா நடிக்க தெரியாது. ஸோ கொஞ்சம் கஷ்டப்பட்டேன். அதுக்கப்புறம் ராகுல் அண்ணா உன்னால் முடியும்டா முடியும்டா அப்படின்னு சொல்லி அவங்க டேரக்டர் மாதிரி அவங்க பழகலை, எல்லாமே ஒரு ஃபேமிலி, எப்போவுமே ஒரு ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருப்பாங்களோ அது மாதிரி என்னை ஒரு சின்ன தம்பி மாதிரி பார்த்து தான் எல்லா விஷயத்துலையும் இது நீ பண்ண, இது நீ பண்ண, இது நீ இப்படி பண்ணலாம், இன்னும் கொஞ்சம் இப்படி நீ மாற்றலாம் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயத்தில் ஹெல்ப் பண்ணாங்க. So thank you for J D அண்ணா, ராகுல் அண்ணா, ஃபார் பிரவீன் அண்ணா, நந்தா அண்ணா, குரு சோமசுந்தரம் சார். அவர் நிறைய படத்தில் பார்த்து நான் நிறைய இன்ஸ்பயர், எப்படி இப்படி நடிக்கிறாரு, நம்மளால இப்படிலாம் நடிக்க முடியுமா அப்படின்னு சொல்லி நிறைய இன்ஸ்பயர் ஆயிருக்கேன். அப்புறம் அந்த மின்னல் முரளி படத்தில் பார்த்துலாம் எப்படி இந்த மாதிரி நடிக்கலாம், சரி ஓகே நம்மளும் நல்லா பண்ண முடியும்னு நினச்சி ஸோ நிறையா ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன் இன்னும். ஸோ இந்த படம் வந்து வெற்றி பெற உங்களுக்கு தான், நீங்கள் தான் சப்போர்ட் பண்ணணும். So thank you, thank you for everything, thank you.